Hello friends, good morning friends. இன்றைக்கி முருங்கைக்கீரை கடையல் நம்ம வீட்டில். இன்றைக்கி இது எங்கள் வீட்டு மரத்துலேயே காய்ச்சது, விளைஞ்சது. கொழுந்தாக துளிராக பறிச்சிட்டு வந்துட்டேன். இந்த கீரை வந்து முருங்கைக்கீரையிலே பல ரகம் இருக்குது. சில கீரை கடையும் போது கசக்கும். இந்த கீரை வந்து எங்களுக்கு நல்லா கடைஞ்சி சாப்பிட்டு பழக்கத்தில் சொல்கிறேன். இது வந்து நம்ம கடைஞ்சி சாப்பிடும்போது ருசியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரைகள்லேயும் இந்த பல விதங்கள் இருக்குது. முருங்கைக்கீரையிலேயே இந்த கீரையை நான் இன்றைக்கி கடையல் பண்ண போகிறேன். துளிராக எவ்வளோ மரம் வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ துளிர் கூட நிறைய கிடைக்கும். நான் இன்றைக்கி கடைய போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கீரையை நல்லா வெளிச்சத்துக்கு, சூரிய வெளிச்சத்தை கொண்டு வந்து வச்சுக்கின்னு உக்காந்துக்குங்க. இது எங்களுக்கு மரத்துலேயே பறிச்சதுன்றதுனால இதில் எந்த தூசு மண் எதுவுமே இருக்காது. நாங்கள் டைரெக்டாக உருவி அப்படியே போட்டுருவோம். நல்லா இருக்கான்னு பார்த்துங்க. அதாவது நம்மளும் ஒரு தரம் உருவும்போது அது சரி பார்த்துக்கணும். இதுதான் இது வந்து ரொம்ப ஈஸியாக உருவிடலாம். இதை எடுத்து கிள்ளி போட்டுடணும். இந்த மாதிரி எல்லா கீரையும் நம்ம தனியாக உருவி எடுத்துக்கணும். இது உருவுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள ஒன்று ஒன்றா உருவாங்க, தெரியாதவங்க ஒன்று ஒன்றா கிள்ளுவாங்க. அப்படியே எடுக்கணும். இந்த பூ மாதிரி எடுத்தால் அதில் கொஞ்சம் முத்தல் தண்டு நின்றுடும். அதை முறுக்கி போட்டுட்டு ரெண்டாவது இப்படி எடுத்துகிட்டு மறுபடியும் முறுக்கி போட்டு அடி போட்டுருணும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நான் பருப்பு அந்த பூண்டு வெங்காயம் வேகத்துக்குள்ளே நான் இதை உருவி எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம். இதே போல் நீங்களும் ரெடி பண்ணி வைக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருங்கைக்கீரைக்கு துவரம் பருப்பு மட்டும் எடுத்துருக்கோம். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் கம்மியாக ஒரு பூண்டு, ஒரு 4 10 சின்ன வெங்காயம் போட்டுங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை அதில் போட்டுக்குங்க. பச்சை மிளகா போடல, வெறும் வர மிளகாவே கடைசியாக தாளிக்கும் போது அந்த காரமே போதுன்னுங்க. பச்சை மிளகா சேர்க்க வேணாம், இது ஆப்ஷனல் தான். நான் வர மிளகா கம்மியாக போட்டு தாளிப்பேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். இது வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கீரையை உருவி கொண்டு வந்து இதில் சேர்க்கணும். நான் தக்காளி கீரைக்கு சேர்க்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் அடிக்கடி சொல்கிறேன் உங்ககிட்ட. உங்களுக்கு பருப்பு பொங்கி வரும் அப்படின்னா ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் தான். இருந்தாலும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். புது பிள்ளைங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா குக்கரில் வெந்துடுச்சு. நமக்கு தண்ணி ரொம்ப சிக்கனமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம உருவி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துருவோம். முருங்கைக்கீரையை ரொம்ப கொழுந்து கீரை. கீரையை ரொம்ப நேரமும் வேக வைக்கக்கூடாது, வேகாமலும் கடையக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். வேகாமல் கடைஞ்சிட்டாலும் நமக்கு ஒரு வயிற்றுப்போக்கெலாம் வரும். வேக வச்சு கடைஞ்சாலும் கசக்கும், அதனாலேயும் சில நேரம் வயிற்று கோளாறு வரும். இப்போ நம்ம இதை திறந்தபடியாகவே கொஞ்ச நேரம் வேக வைப்போம். ஒரு திட்டமாக வெந்த பிறகு நம்ம கடைஞ்சிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2-3 நிமிஷம் வந்துடுச்சு. இது போதுமானது. நீங்கள் எடுத்து இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு கீரை கூட சாப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணலாம். இது போதும் நமக்கு, இந்த வேக்காடு போதும். இதை விட அதிகமாக போட்டால் கீரை கத்துரும். நாம் வழக்கம் போல் எங்கள் வீட்டில் மண் சட்டி தான். அனலில் உங்களுக்கு வீடியோ மங்கலாக தெரியுது. கை சூடு பார்த்து கொட்டிக்குங்க. இதில் நம்ம இப்போ வந்து குக்கரில் இந்த தண்ணியை வடிகட்டிக்குவோம். வீட்டு சமையல் தான், பக்காவெல்லாம் இருக்காது வீடியோ. நான் அப்படியே இதில் கொஞ்சம் வடிகட்டிக்கிறேன். உங்களுக்கு சூடு பொறுக்கலைன்னா ஏதாவது துணி கையில் வச்சுங்க. எனக்கு இது மண் சட்டி சூடு தெரியல கையில். இல்லை நீங்கள் ஆற வச்சு குக்கரில் வச்சு அதை அதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு கடையிறவங்களும் இருப்பீங்க. மிக்சிலையும் போட்டு ஆற வச்சு கடைங்க. நாங்கள் இதை சூட்லேயே கடைஞ்சிருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சிடும் சூட்டோடய நம்ம கடையிறதுக்கு தான் சட்டி. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள். கண்டிப்பாக நான் கீரையில் மஞ்சத்தூள் சேர்ப்பேன். இந்த சூட்லேயே சேர்க்கணும், எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சேர்க்கக்கூடாது. இந்த சூட்லேயே சேர்த்தோம்னா நமக்கு மஞ்சத்தூளுடைய இது கிடைக்கும், மெடிசினல்.
வெங்காயம் இருக்குது, அதுவே வந்து போதும். இது பெரியவங்களுக்கு நம்ம வரமிளகா தாளித்து கொட்டி கடைய போகிறோம். அந்த மாதிரி நீங்கள் முருங்கை இதெல்லாம் கடையிறதுக்கு முன்னே கொஞ்சம் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு சுடு சோறில் போட்டு ஊட்டினா முருங்கைக்கீரைக்கு சக்தி கிடைக்கும். குழந்தைங்களுக்கு அவங்க ருசியாக சாப்பிடுவாங்க. சில பேருக்கு கீரை செரிக்குமா செரிக்காதா அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை. குழந்தைங்களுக்கு அது மாதிரி கொடுக்கும்போது சூப் மாதிரி நம்மளுக்கு அது மேலோட்டமாக கொஞ்சம் மொண்டுடணும், மொண்டு அவங்களுக்கு கொடுக்கணும். இதை பெரியவங்க நம்ம இந்த கீரையை சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ப்ராமிஸாக சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரை. நம்ம வீட்டில் கீரை ரெடி ஆயிடுச்சு, முருங்கைக்கீரை கடையல். உண்மையில் அவ்வளோ டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது சொத்து எழுதி வைக்கிட்டேன் வச்சிடுறேன் இதுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் எந்த சொத்தும் எழுதி வைக்க தேவையில்ல. இதில் இருக்கிற ஹெல்த்தே நமக்கு பெரிய சொத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சில பேர் லைட்டாக நெய் போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம அப்படியே சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுவாங்க. உங்களுக்கு கொடுக்காம நான் சாப்பிட்றது தான் எனக்கு ஒரு கஷ்டமே. நான் எல்லா வீடியோலேயும் இந்த கஷ்டத்தையும் சொல்வேன், உங்களால் எனக்கு கிடைக்கிற சந்தோஷத்தையும் சொல்கிறேன். உங்களோட எங்கள் வீட்டு சமையலை அவ்வப்போது எனக்கு பிடிச்ச சமையலை ஷேர் பண்ணிக்கினே இருக்கிறேன். அதில் ஒரு சந்தோஷம். இது நான் உழவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you friends, thank you farmers. எண்ணெயை காய வச்சு கடுகு சேர்த்து நமக்கு காரத்துக்கு ஏற்ற வரமிளகாவை அதில் நம்ம போட்டுக்கிறோம். கடைசியாக தாளித்து கொட்டி ஒரு கடையில் கடைஞ்சி நம்ம எடுத்துக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைங்க ரொம்ப கை குழந்தை வச்சுக்கிறவங்க இதெல்லாம் கடைஞ்சி கொட்டுறதுக்கு முன்னே நம்ம வேக வச்சு கீரையோடு இறக்குறோம்ல, கடையிறதுக்கு முன்னவே மேலோட்டமாக நான் ஒரு வீடியோவில் ரசத்துக்கு கொண்ட பாருங்க, அது மாதிரி மேலோட்டமாக ஒரு கரண்டி கீரை இதழெல்லாம் இல்லாமல் அதில் சூப்பு மாதிரி மொண்டு தனியாக வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு 2 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம், பூண்டு.